Hi hello everyone. இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணால் இந்த பட்டன் சப்மிட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்பின்னரை இங்கே லோட் பண்ணணும். அதே மாதிரி இந்த டே இந்த பட்டனை வந்து டிசேபிள் பண்ணணும். ஓகே, ஸோ இதை எப்படி சொ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? இப்போ இதில் ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ண உடனே இந்த சப்மிட்டுங்கிற டெக்ஸ்ட்டு ரிமூவ் ஆகிட்டு இதில் வந்து லோடிங் அப்படின்னு வரணும். அது கூடவே அந்த ஸ்பின்னரும் சுற்றணும். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ப்ளஸ் நான் திரும்பவும் இது கிளிக்கபுளாக மாறக்கூடாது. பாருங்கள், இதை கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரீலோட் ஆகும் பேஜ். ஒவ்வொரு வாட்டி கிளிக் பண்ணும்போது ரீலோட் ஆகுதா? ஆனால் நான் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எப்படி செய்யுதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த ஃபார்மெல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு, இந்த பட்டன் க்ரியேட் பண்ணுறதுக்கு பூட்ஸ்ட்ராப் சிஎஸ்எஸ் வேணும். ஆனால் கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஆக்ஷன் நடக்கணும். அதாவது அந்த லோடர் வரணும், அந்த லோடிங் அப்படிங்கிற லெட்டர் வரணும். அப்படின்னா நாம் இதுக்கு ஜாவா ஸ்கிரிப்டும் எழுதியிருக்கணும். ஸோ ஜாவா ஸ்கிரிப்டும் தேவை, ப்ளஸ் பூட்ஸ்ட்ராப்போட சிஎஸ்எஸ் ஃபைலும் வேணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பூட்ஸ்ட்ராப் வந்து ஆல்ரெடி நம்ம லிங்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறதுக்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஃபார்மை க்ரியேட் பண்ணுறதுக்கு இதுதான் அந்த கோட். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபார்முக்குள்ளே வந்து இன்புட் பாக்ஸ் வச்சுருக்கேன், அதுக்கு லேபிள் வச்சுருக்கேன், ஒவ்வொரு டிவுக்குள்ளேயும் அதை போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, தனித்தனியாக அழகாக எனக்கு கேப் விட்டு கேப் விட்டு வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கிளாஸ் ஃபார்ம் லேபிள் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் ஒவ்வொரு டெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் மேலே வந்துடும். பாருங்கள், இப்போ நேமுக்கும் இப்போ இந்த இமெயிலுக்கு இருக்கக்கூடிய கேப்பும் அந்த நேமுக்கு இருக்கக்கூடிய கேப்பும் வித்தியாசம் தெரியும். ஓகே, ஸோ இங்கே கேப் இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிளாஸ் நேம் தான், ஃபார்ம் லேபிள் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸோ ஃபார்மை பற்றி வந்து நம்ம டீட்டெயில்டாக பின்னாடி ஒரு கிளாஸில் நாம் பார்ப்போம் பூட்ஸ்ட்ராப்பில். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இந்த ஃபார்மில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, ஒரு பட்டனை கிளிக் பண்ணும்போது இந்த சப்மிட்டுங்கிற டெக்ஸ்ட்டை தூக்கிட்டு இங்கே லோடிங் அப்படிங்கிற டெக்ஸ்ட் வரணும், ப்ளஸ் அந்த ஸ்பின்னரை வந்து இங்கே சுற்றணும். அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு லோடிங்னு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக இங்கே வச்சுருக்கேன். இதை அப்படியே தூக்கிட்டு வந்து இந்த பட்டனுக்குள்ளே வைக்கணும். எப்போ அப்படின்னா இந்த பட்டன் கிளிக் பண்ணும்போது. ஓகே, ஸோ இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து முதல்ல நீங்கள் இதெல்லாம் பண்ண வைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிளிக் பண்ணும்போது தான் அதை இங்கே கொண்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஓகே, ஸோ நமக்கு பட்டனுக்குள்ளே இந்த இந்த ஹெச்டிஎம்எல் கண்டென்ட் வந்து இந்த பட்டனுக்குள்ளே இப்போ உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சப்மிட்டுங்கிறத தூக்கிட்டு இந்த பட்டனுக்குள்ளே நான் இதை போடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி போட்டால் இந்த பட்டன் என்னவா ஆகுதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? லோடிங்னு மாறிடுச்சா? அப்படின்னா இந்த இந்த சப்மிட் கண்டென்ட்டை தூக்கிட்டு இந்த கண்டென்ட்டை அது உள்ளே வர வைக்கணும். ஓகே, ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போது ஜாவா ஸ்கிரிப்ட் எழுத போகிறோம். ஓகே, ஸோ ஜாவா ஸ்கிரிப்ட் எப்போவுமே என்ன பண்ணுவோம்னா பாடி டேக் க்ளோஸ் ஆகுது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற ஒரு டேக்கில் அதை நம்ம எழுதணும். S C R I P T, okay, script, S C R I P T, script. ஓகேங்களா? ஸோ இந்த டேகுக்குள்ளே நம்ம எழுத போகிறோம். ஸோ எப்படி எழுதுகிறோம் அப்படின்னா, இந்த பட்டன் நாம் கிளிக் பண்ணுறோம் இல்லைங்களா, கிளிக் பண்ணும்போது அந்த ஆக்ஷன் நடக்கணும். ஓகேங்களா? அதனால் இதுக்கு ஒரு ஐடி கொடுக்குறேன். I D is equal to, okay. So இது வந்து எஸ்பிடிஎன் சப்மிட் பட்டனுங்கிறதுனால எஸ்பிடிஎன் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இதை கிளிக் பண்ணால் எனக்கு ஃபார்ம் தான் சப்மிட் ஆகும். ஓகே, ஏன் அப்படின்னா இந்த பட்டன் வந்து ஒரு சப்மிட் பட்டனாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ கிளிக் பண்ணால் பாருங்கள் மேலே லோட் ஆகுது அப்படின்னா ஃபார்ம் சப்மிட் ஆகுது. ஓகேங்களா? ஆகக்கூடாது அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணால் ஃபார்ம் சப்மிட் ஆகக்கூடாதுன்னா இதோட டைப் வந்து பட்டன் அப்படின்னு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன ஆகாது, இது கிளிக் பண்ணால் ஃபார்ம் சப்மிட் ஆகாது. இப்போ பாருங்கள், இப்போ நான் கிளிக் பண்ணுறேன், பட் இங்கே பாருங்கள் அந்த ஃபார்மும் வந்து ரீலோடாக ஆகவே இல்லை. ஓகே, ஸோ அப்படின்னா நமக்கு இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது இப்போ ஃபார்ம் சப்மிட் ஆகலை. ஆனால் அந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது நமக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆகணும். ஓகே, ஸோ அதனால் இந்த ஐடியை வச்சு இந்த எலமெண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஐடியை வச்சு ஒரு எலமெண்ட் எப்படி எடுக்கிறதுலாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ என்னுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் எப்போ ஒர்க் ஆகணும் அப்படின்னா, இந்த ஹெச்டிஎம்எல் பேஜில் இருக்கக்கூடிய எல்லா ஹெச்டிஎம்எல் டேகும் லோட் ஆனதுக்கப்புறம் என்னுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட் டாட், ஓகேங்களா, DOM sorry add event listener அப்படின்னு போட்டு, ஓகேங்களா, சிங்கிள் கோட்ஸில் டாம், ஓகே, டாக்குமெண்ட் லோடட், ஓகேங்களா, டாம் டாக்குமெண்ட் லோடட் அப்படின்னு போட்டு இப்போ ஃபங்க்ஷன் எழுதணும். இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே தான் நம்மளுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் எழுதணும். ஸோ இது வந்து டிஃபால்ட். ஏன் இதை வந்து டிஃபால்ட்டாக இப்படி எழுதிட்டு இதுக்குள்ளே உங்கள் ஜாவா ஸ்கிரிப்ட் எழுத சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் கோடு வந்து ஏதாவது ஒரு டேக்கை பேஸ் பண்ணி தான் இங்கே எழுதியிருப்போம். இப்போ அந்த டேக்கே இல்லைன்னா இந்த ஜாவா ஸ்கிரிப்டே வேலை செய்யாது. அப்போ அந்த டேக் முதல்ல இருக்கணும், அப்புறம் தான் இந்த ஜாவா ஸ்கிரிப்ட் ரன் பண்ணால் ஒர்க் ஆகும். அதனால தான் இதை எழுதிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் வந்து எல்லா ஹெச்டிஎம்எல் டேக்கையும் லோட் பண்ண வரைக்கும் நம்மளுடைய ஜாவா ஸ்கிரிப்ட் கோடை ரன் பண்ண வைக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இந்த பட்டனை எடுக்கிறேன். இந்த பட்டன் எலமெண்ட்டு சாரி இந்த ஐடியை வச்சு இந்த பட்டன் எலமெண்ட்டை நான் எடுக்கிறேன். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா, document dot get element by I D அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அந்த ஐடியை வச்சு நான் இப்போ அந்த எலமெண்ட்டை எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா ஆன் கிளிக் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஆன் கிளிக் அப்படின்னு போகும்போது ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஸோ ஆன் கிளிக் இதுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷனை எழுதுகிறேன்.
ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த பட்டன் கிளிக் பண்ணால் நான் ஒரு அலர்ட், சிம்பிளாக ஒரு அலர்ட் மெசேஜ் போட்டு பார்க்குறேன், இல்லை கன்சோல் போட்டு பார்க்குறேன். கன்சோல் அப்படிங்கிறது வந்து ஒரு டீட்டெயில்ஸை வந்து பிரிண்ட் பண்ணி பார்க்குறதுக்காக. ஓகேங்களா? ஸோ ஒர்க்கிங் அப்படின்னு நான் எழுதுகிறேன். இப்போ எனக்கு வந்து அந்த பட்டனை கிளிக் பண்ணால் இந்த ஒர்க்கிங் அப்படிங்கிறது எனக்கு கன்சோலில் பிரிண்ட் ஆகணும். அந்த கன்சோல் எங்கே பிரிண்ட் ஆகும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் எலமெண்ட்டில் கன்சோல்ன்றதை இது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே எல்லாமே எரேஸ் ஆகிடும். இப்போ நான் ரீலோட் பண்ணிவிட்டு சப்மிட்னு கிளிக் பண்ணும்போது எனக்கு அந்த ஒர்க்கிங்ன்றது இங்கே வரணும். ஸோ இப்போ பாருங்கள், ரீ ரீலோட் பண்ணியாச்சு. இதை கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது எனக்கு ஒர்க்கிங் அப்படிங்கிறது வரணும். அப்படி வந்தால் தான் நாம் எழுதியிருக்கக்கூடிய இந்த ஜாவாஸ்கிரிப்ட் கோடு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய கோடில் நாம் இன்னும் மாடிஃபை பண்ண வேண்டியிருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒர்க் ஆகலை. ஓகே, ஸோ ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுடைய ஜாவாஸ்கிரிப்ட் கோடில் நம்ம இதை சேஞ்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆன் கிளிக்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆன் கிளிக் கிட்ட நம்ம ஒரு சின்ன சேஞ்சட் பண்ண வேண்டும். ஸோ இந்த ஆன் கிளிக் ஒர்க் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து இந்த இடத்துல இந்த ஆன் கிளிக் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம ப்ராக்கெட் போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இந்த ஃபங்க்ஷனை வந்து இதுக்குள்ளே போடக்கூடாது. ஆன் கிளிக் ஈக்குவல் டு அப்படின்னு சொ போட்டுட்டு இது நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ ஆன் கிளிக் ஈக்குவல் டுன்னு போட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ப்ராக்கெட் ஓப்பன் க்ளோஸ் பண்ணி இந்த கேர்லி ப்ராக்கெட் ஓப்பன் க்ளோஸ் பண்ணி செமிகோலன் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஒரு ரீலோட் பண்ணிவிட்டு இதை ரீ கிளியர் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் கொடுங்க. ஓகே, இப்போயும் நமக்கு அந்த ஒர்க்கிங் அப்படிங்கிறது கிளிக் ஆகலை. ஓகேங்களா? So document dot get element by I D S B T N. So on click equal to அந்த ஃபங்க்ஷன் போட்டிருக்கோம், பட் இது நமக்கு ஒர்க் ஆகலை. ஸோ இன்னொரு வாட்டி ரீஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஒர்க் ஆகலை. ஒன் மினிட், சாரி, இதில் வந்து நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். இங்கே டாக்குமெண்ட் லோடட் கிடையாது, கண்டென்ட் லோடட். ஓகேங்களா? DOM content, C O N T E N T, content loaded அப்படின்னு போட்டுட்டு எல்ஓஏடிஇடி லோடட். இப்போ நீங்கள் இதை வந்து ரன் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் இன்ஸ்பெக்ட் எலமெண்ட் கொடுத்துக்கோங்க, கன்சோல் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி கோட் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இதை கிளியர் பண்ணிவிட்டு இப்போ கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள் ஒர்க்கிங் அப்படிங்கிறது வருது. ஓகே, ஸோ இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, நான் பண்ணது டாம் கண்டென்ட் லோடடுக்கு பதிலாக நான் டாக்குமெண்ட் லோடடுன்னு போட்டுட்டேன். அது ஒரு mistake. And then on click equal to போடுறதுக்கு பதிலாக நான் வந்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், நான் பட்டனை கிளிக் பண்ணால் இது ஒர்க் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ பட்டனை கிளிக் பண்ணால் எனக்கு என்ன நடக்கணும், அந்த பட்டனுக்குள்ளே இருக்கக்கூடிய சப்மிட்டுங்கிறது இருக்கு இல்லைங்களா, இந்த சப்மிட்டை தூக்கிட்டு இந்த கண்டென்ட்டை கொண்டு போய் போடணும் இல்லைங்களா. ஸோ அப்போ இந்த கண்டென்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, ஓகே, ஒரு வேரியபிளில் ஸ்ட்ரிங் வேரியபிளில் எழுதிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வேரியபிளில் பாருங்கள் விஆர் எஸ்டிஆர்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரிங் வேரியபிளில் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஓகே, இது வந்து ஒரு அஃபாஸ்டஃபி. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கீபோர்டில் ஒன்ன்ற கீ இருக்கும் இல்லைங்களா? லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்ன்ற கீயோ, ஸோ எதுலேயோ ஒன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்ன்ற கீக்கு முன்னாடி ஒரு கீ இருக்கும், அந்த கீ தான் இந்த இது. ஓகேங்களா? இந்த எதுக்கு போடுறோன்னா மல்டி லைன் நீங்கள் ஒரே டைமில் எழுதிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது எதுக்கு அடுத்தடுத்து வேரியபிள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, இல்லை கன்கார்டினேட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. நீங்கள் ஒரே டைமில் மல்டி லைன் கோடுங்க இதில் கொடுத்துக்க முடியும். ஓகே, ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரிங்கு தான் நான் இது கிளிக் பண்ணும்போது இதுக்குள்ளே கொண்டு போய் நான் என்ன பண்ணணும், அப்பன் அதாவது அந்த அந்த ஸ்ட்ரிங், அதாவது சப்மிட்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை தூக்கிட்டு இந்த ஸ்ட்ரிங் அதில் உட்காரணும். ஓகே, அதை பட்டன் கிளிக் பண்ணும்போது நடக்கணும். ஸோ இப்போ எந்த பட்டன் நான் கிளிக் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு ஆல்ரெடி இங்கே எடுத்துக்கிட்டோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா, இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டனை வந்து அழகாக நான் வேறு ஒரு வேரியபிளில் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? My PTN my button இது அப்படின்னு வச்சுக்கிறேன். செமிகோலன் போட்டுக்கோங்க. இந்த மை பட்டனை கிளிக் பண்ணும்போது தான் எனக்கு நடக்கணும். அதனால இந்த my button on click எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த my button வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த my button வந்து அதில் இருக்கக்கூடிய okay so inner H T M L, okay inner H T M L equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரிங்கை தூக்கி அதில் போட்டுறணும். இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நாங்கள் ஒரு பட்டன் கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரிங்கை எடுத்துகிட்டு போய் இந்த எலமெண்ட்டோட இன்னரில் போட்டுரும். அப்போ ஆல்ரெடி சப்மிட்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை தூக்கிட்டு இது போட்டுரும். இப்போ பாருங்கள், நான் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஓகே, ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணும்போது பாருங்கள், தெரியுதுங்களா, லோடிங்னு வந்துருச்சு. ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த கண்டென்ட் ரிமூவ் ஆகிட்டு இது போடுது. ஸோ இந்த பேஜ் லோட் ஆகும்போது சப்மிட்டுன்னு தான் இருக்கும். பாருங்கள், இந்த எலமெண்ட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிவுக்குள்ளே இந்த பட்டன் வந்து ஃபார்முக்குள்ளே இங்கே இருக்குது பட்டன். ஓகேங்களா, இங்கே தான் பட்டன் இருக்குது. இதில் நல்லா நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சப்மிட்னு கண்டென்ட் இருக்கா. இப்போ நான் சப்மிட் இந்த பட்டன் கிளிக் பண்ண உடனே இந்த சப்மிட் தூக்கிட்டு இப்போ என்னுடைய ஹெச்டிஎம்எல் கண்டென்ட்டை அந்த அதாவது இங்கே இருக்கிற கண்டென்ட் வந்து அதுக்குள்ளே உட்காரும். ஸோ அதை உட்கார வைக்கிறதுக்கு இந்த எலமெண்ட்டு டாட் இன்னர் ஹெச்டிஎம்எல் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்து உங்களுடைய ஸ்ட்ரிங்கை எடுத்து அதுக்கு அசைன் பண்ணிங்கன்னா அதுள்ள இருக்கக்கூடிய இன்னர் ஹெச்டிஎம்எல்க்கு இந்த சப்மிட்டுங்கிறத தூக்கிட்டு அதை போட்டுரும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, இப்போ வந்து இங்கே லோட் ஆகிடுச்சு. இப்போ இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த கண்டென்ட் வந்துருச்சு, சப்மிட்டுங்கிறது போயிடுச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கண்டென்ட்டை வர வைக்கிறோம். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்டன் வந்து என்ன ஆகுது, இன்னும் கிளிக் பண்ணால் அப்படியே இருக்குது. இந்த பட்டனை வந்து நீங்கள் டிசேபிள் பண்ணணும் அப்படின்னா ஸோ அது ஒரு ஆட்ரிபியூட். ஓகேங்களா, டிசேபிள் பண்ணுறது டிசேபிள்டு அப்படின்னு வரணும். டிசேபிள்டுங்கிறது வந்து ஒரு ஆட்ரிபியூட். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசேபிள்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க.
பாருங்கள், இந்த பட்டன் வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கபிளாகவே இல்லை. காரணம் என்னென்னா இதுக்கு டிசேபிள்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு ஆட்ரிபியூட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்ரிபியூட் நம்ம வர வைக்கணும் அப்படின்னா சேம் இதுக்குள்ளவே என்ன பண்ணலாம், ஒரு ஆட்ரிபியூட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். My PTN அந்த அந்த பட்டனுக்கே தான் நம்ம ஆட்ரிபியூட் ஆட் பண்ண போகிறோம். டாட், ஓகேங்களா, ஆட் ஏடிடிஆர் ஆட்ரிபியூட்ஸ். இப்போது இதில் my PTN dot disabled, ஓகேங்களா, டிசேபிள்டுன்ற ஆட்ரிபியூட் வந்து டிஃபால்ட்டாக இருக்குது. இது நீங்கள் கொடுத்துட்டு equal to true, T R U E true அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா டிசேபிள்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே கண்டென்ட்டை செட் பண்ணிவிட்டு அந்த பட்டனை வந்து டிசேபிள் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிசேபிள் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஹேண்ட் சிம்பிள் வருது. டிசேபிள் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஹேண்ட் சிம்பிள் வராது, மவுஸோட சிம்பிள் தான் வரும். ஓகே, ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பட்டனில் வந்து சப்மிட்டுன்ற டெக்ஸ்ட் தான் இருக்குது. நான் சப்மிட் கொடுத்த உடனே இதில் என்னெல்லாம் ஆப்ஷன் உட்காருதுன்னு பாருங்கள். ஓகேங்களா, லோடிங் ஆகிடுச்சு. அண்ட் then இந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா டிசேபிள்டுன்னு வந்து உட்காருது பாருங்கள். டிசேபிள்டு வந்து உட்காந்துருச்சு. அதுக்குள்ளே இந்த ஸ்பின்னருக்கான டெக்ஸ்ட்டையும் உள்ளே போட்டுருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் சிம்பிள் வரவே இல்லை பார்த்தீங்களா? அப்படின்னா நீங்கள் ஒரு பட்டனை கிளிக் பண்ணும்போது ஒரு ப்ராசஸை நடக்கணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பட்டனை வந்து டிசேபிள்டே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இல்லை ஒரு ஒரு டென் செகண்ட்ஸ் கழித்து அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடுது. அப்புறம் நீங்கள் திரும்ப அதை எனேபிள் பண்ணணும்ல, அந்த சப்மிட்டுங்கிறது திரும்பி வரணும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போதைக்கு நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை சாரி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கழித்து திருப்பி ரிட்டர்ன் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சிம்பிளாக ஒரு இது போடுறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் இதை அப்ளை பண்ணக்கூடாது. உங்களுக்கு அதை வந்து கரெக்டாக கொஞ்சம் டைம் கழித்து திருப்பி அதை எனேபிள் ஆகணுன்றதுக்காக மட்டும்தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுதான் வந்து செட் டைம் அவுட். ஓகேங்களா? So set time out function அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா ஒரு இத்தனை செகண்ட் கழித்து எனக்கு இது திரும்ப ஒர்க் ஆகணும் அப்படின்றது தான் இந்த செட் டைம் அவுட். ஓகேங்களா? ஸோ செட் டைம் அவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எனக்கு வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் கழித்து நடக்கணும் அப்படின்னா பாருங்கள், தௌசண்ட் போட்டிங்க அப்படின்னா ஒரு செகண்ட். இப்போ இது வந்து டென் தௌசண்ட் போட்டால் டென் செகண்ட். ஓகேங்களா? டென் செகண்ட் கழித்து என்ன என்ன ஆகணும் அப்படின்னா இந்த பட்டன் வந்து லோடிங்கில் இருக்குங்களா, லோடிங் போயிடணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சப்மிட் வந்துடணும், அந்த டிசேபிள்டு வந்து திருப்பி எனேபிள் ஆயிடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அகெயின் திரும்பவும் இதே பட்டனுக்கு ஓகே ஸ்ட்ரிங்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரிங்கோட வேல்யூ வந்து என்ன பண்ணணும், சப்மிட்டுன்னு மாற்றிடணும்.
சப்மிட்டுன்னு மாற்றிடணும். அதே பட்டனுக்கு டிசேபிள்டு ட்ரூன்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து டிசேபிள்டு வந்து ஃபால்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள் என்ன ஆகும்னா டென் செகண்ட் கழித்து திரும்ப ஆஸ் யூஸ்வல் அந்த சப்மிட் லோடிங்கிறதெல்லாம் போயிட்டு திரும்ப சப்மிட்னு ஆஸ் யூஸ்வல் மாறிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படின்னா சப்மிட் ஃபஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ கவனிங்க, இப்போ நான் சப்மிட் கிளிக் பண்ண உடனே லோடிங் ஆகிட்டே இருக்குங்களா? இப்போ பத்து செகண்ட் கழித்து பாருங்கள், இது வந்து அகைன் திரும்பவும் சப்மிட் பாருங்கள். இப்போ கிளிக் பண்ண முடியல. ஓகே பாருங்கள், டென் செகண்ட் கழிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு சப்மிட் பட்டன் வந்துருச்சு. ஆனால் அந்த டிசேபிள்டுங்கிறது இன்னும் ரிமூவ் ஆகலை. ஓகே, அப்படின்னா நம்ம இங்கே கொடுத்துருக்கக்கூடிய மெத்தட் தப்பு. ஓகேங்களா? ஸோ அப்போது my button dot remove attribute. ஓகேங்களா? நம்ம என்ன ஆட்ரிபியூட் ரிமூவ் பண்ண போகிறோம்? அந்த ஆட்ரிபியூட் பேர் வந்து டிசேபிள்டு. ஓகேங்களா? இந்த ஆட்ரிபியூட் வந்து ரிமூவ் ஆகணும். ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ரொம்ப டைம் எடுக்குது, அது நான் சாரி டென் செகண்ட்ஸ் அதிகமாக டைம் எடுக்குது, அதனால ஃபைவ் செகண்ட்ஸ் போட்டுக்கேன். ஓகே, ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சப்மிட் பண்ணும்போது எனக்கு என்ன வரணும்? லோடிங் வந்துருச்சு. இப்போ ஃபைவ் செகண்ட் கழித்து எனக்கு திரும்ப என்ன ஆகணும்? சப்மிட்கே வரணும். பாருங்கள், இப்போ அழகாக வந்துருச்சு, இந்த டிசேபிள்டும் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? இந்த டிசேபிள் பண்ணி வச்சுட்டு ப்ராசஸ் உங்கள் உங்களுக்கு வந்து இதுதான் ப்ராசஸ் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ராசஸ் முடியும் போது அகைன் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? இந்த ரெண்டு லைனை நீங்கள் திரும்பி போடணும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஃபார்மில் வந்து லோடிங்கிறத வர வச்சுட்டு இதை டிசேபிள் பண்ண வச்சுட்டு திரும்ப உங்கள் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் திரும்ப ரெக்கவர் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுடைய பட்டன். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி திரும்ப போட்டு பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ஃபார்ம் பாருங்கள், இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதில் வந்து நீங்கள் ஆக்ஷன் வைக்கிறதா இருந்தால் ஆக்ஷன் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ ஏதாவது ஒரு பேஜுக்கு போகிறது இருந்தால் ஆக்ஷன் வச்சு நீங்கள் பேஜ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு சாரி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you so much.